வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அழகான ஒரு பதிவு. நம்மளுடைய வாழ்க்கை அமைதியாக கடக்கணும் அப்படின்னா நிறைய சத்தமான தொந்தரவு தருகின்ற விஷயங்களை நம் மனசுக்குள்ளேயோ எண்ணத்துக்குள்ளேயோ போட்டுக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை தென்றலை போல மனதிற்குள் செலுத்தணும். ரோஜா பூக்களை போல எண்ணத்துக்குள்ளே சே கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது தான் மனமும் எண்ணமும் பூ போன்ற வரும் மென்மையாகவும் வாசனையாகவும் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். அதை விடுத்து நம்ம வந்து எடுத்தோம் கவுத்தோம் அந்த கோபத்தோடு மிகப்பெரிய ஒரு ஏதோ ஒன்று சாதிக்கிற போகிற மாதிரி எல்லாத்தையும் எதிர்த்து எதிர்த்து நின்று போராடி பயங்கரமாக சொல்கிறதெல்லாம் இந்த இந்த காலத்தில் அந்த வாழ்க்கை செட் ஆகாது. மெல்ல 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 தான் முயற்சியில் தான் நம்மளுடைய வாழ்க்கை முன்னுக்கு வர முடியுமே ஒழிய குறுக்கு புத்தியில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரவே முடியாது. அது ஒருத்தனை அடித்து போட்டு அது மூலியமாக முன்னுக்கு வர்றது, ஒருத்தனுடைய உழைப்பை திருடி முன்னுக்கு வர்றது, இதெல்லாம் எந்த காலத்துலேயுமே வந்து முன்னுக்கு வர முடியாத சூழல் தான். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே அந்த ரூட்டை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. தயவு செய்து நிம்மதியான வாழ்க்கைக்கு நமக்கு குறைந்த உழைப்பு நிறைந்த குறைந்த உழைப்பு நிறைந்த வாழ்க்கையாக குறைந்த பணமாக இருந்தாலும் அதில் அதை வச்சு நம்மளால் வாழ்க்கையை ஓட்ட முடியும், ஓட்ட தெரியணும். அப்போ தான் அந்த வாழ்க்கை சுமூகமாக இருக்கும். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய தப்புகள் என்னென்னா, அடுத்தாரை பார்த்து பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலை பார்த்து அது மாதிரி நாமளும் வளரணும் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஏக்கமும் இருக்கும். அப்படி இருக்கணும்னா அவர்களுடைய வாழ்க்கை த பயணம் வேறு, நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வேறு, அவங்களுடைய சம்பாத்தியம் வேறு, நம்மளுடைய சம்பாத்தியம் வேறுன்னு ஒன்று இருக்குது இல்லையா. அப்போ அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னா அந்த மாதிரி உழைப்பை நீங்கள் போட்டிருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் உங்களால் வாழ முடியும். அவங்க அப்படி வாழ்கிறாங்க அப்படின்ற ஒரு புகைச்சல்ல நீங்கள் வாழும்போது அவனை மாதிரி வாழணும் அப்படின்னா நீங்கள் குறுக்கு வழியில் போகிறதுக்கான மைண்டை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. தயவு செய்து ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நம்ம இப்படி தான் வாழ போகிறோம். அதனால் நீங்கள் முன்னேறிக்கொண்டே இருங்க, முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க, உழைச்சிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கையை உங்களால் எட்ட முடியும். அப்போ அதுக்கான உழைப்பும் அதுக்கான முயற்சியும் அதுக்கான பயிற்சியும் அதுக்கான படிப்பினையும் நீங்கள் படிச்சிருக்கணும். அதன் மூலியமாக தான் உங்களுடைய வாழ்க்கையை இரட்டிப்பான ஒரு வாழ்க்கையை கொண்டு வர முடியும். ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோடு வாழ்கின்ற வாழ்க்கையை நீங்கள் கடைபிடிச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும். எப்பொழுதும் நிம்மதி ஒன்றை வாழ்க்கையாக இருந்தால் உங்களுக்கு நோய் நொடி எதுவுமே இருக்காது, மன உளைச்சல் இருக்காது, யாரிடமும் கத்த வேண்டிய அவசியம் இல்லை, கோபம் வராது.
கோபம் இல்லைன்னாவே போதும், மனுஷன் நீண்ட காலமாக வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். கோபம் ஒன்றும் அடுத்தவனை கெடுக்கணுங்கிற ஒரு விஷயமும் நிறைய இது மாதிரி சார்ந்து இருக்கிறனால தான் வாழ்க்கையில் எல்லாருக்கும் நிம்மதி இல்லாமல் போயிடுது, தூக்கம் இல்லாமல் போயிடுது, நிறைய நோய்வாய்ப்பட்டு சீக்கிரமே இறப்புக்கு உள்ளாகிறாங்க. எப்போவுமே புன்னகையோடு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குங்க. எதையுமே வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. மகிழ்வோடு ஒரு வாழ்க்கையை அணுகுங்க. அப்படி அணுகும்போது தான் நிறைய விஷயங்களை சந்தோஷமாக நம்மளால் செய்ய முடியும். இல்லைன்னா ரொம்ப க ஜனரஞ்சகமாக ரணத்தோடு தான் வாழ்க்கை ஓட்டக்கூடிய நிலைமை உண்டாகும். நம்மளிடம் இருக்கின்ற பொருளை வைத்துக்கொண்டு நிம்மதியோடு வாழுகின்ற பக்குவத்தை ஏற்படுத்தி கொண்டு அதன் மேலே கொஞ்சம் உழைப்பை வைத்துக்கொண்டு உங்களால் எவ்வளவு தூரம் உயர முடியுமோ அவ்வளோ தூரம் உயர் உயர்ந்த பிறகு உங்களுக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்களே அமைத்து கொள்ளலாம். அடுத்தாரை பார்த்து பொறாமப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கே வராது. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.